அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T.
இன்று தீவிரமாக பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. அதுபோல் கன்னியாகுமரி கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாகியுள்ளது. இந்த காற்று சுழற்சியின் காரணமாக இன்று முதல் தென் மாவட்டங்களில் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று முதல் அதாவது நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் எனவும், நெல்லை, தென்காசி, தேனி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யவும் பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வந்து தென்காசி மாவட்டத்திலும் கடந்த சில நாட்களாகவே வந்து காலை முதல் மாலை வரை வெயிலின் தாக்கம் என்பது தொடர்ந்து அதிகரித்து இருந்தது. அதே சமயத்தில் வந்து மாவட்டத்தில் வந்து பல்வேறு பகுதிகள், அதாவது குறிப்பாக சிவகிரி, புளியங்குடி, சங்கரன்கோவில், கடையநல்லூர், ஆலங்குளம், சுரண்டை, செங்கோட்டை, புளியரை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் வந்து மாலை நேரங்களில் வந்து இடைவிடாத கனமழை என்பது இடி மின்னலுடன் பெய்து வந்தது. குறிப்பாக வானிலை ஆய்வு மையம் கணித்தது போல் இன்றும் அந்த கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து அதிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் மாவட்டத்திலிருந்து ஒரு சில பகுதிகளில் வந்து மேக மூட்டங்கள் வந்து காலை முதலிருந்து அதிக அளவு காணப்படுகிறது. மேலும் இந்த வடகிழக்கு பருவமழையானது பதினாறாம் தேதி, அதாவது வருகிற பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதிக்குள் வந்து வடகிழக்கு பருவமழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரங்களில் இந்த குமரிக்கடலில் இந்த சுழற்சி காரணமாக தற்போது தென் மாவட்டங்களில் வந்து அதிகப்படியான கனமழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தேனி, தென்காசி உள்ளிட்ட மலையோர கிராமங்களில் இந்த மலை பகுதிகளில் வந்து அதிக மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து காலை முதலிருந்து மேகமூட்டங்களுடன் காணப்படுகிறது. மழை வருவதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் வந்து இருந்து வருகிறது. மோகன்.
குமரிக்கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய காற்று சுழற்சியின் காரணமாக தென் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன். திருவண்ணாமலை மாவட்டம் செண்பகத்தோப்பு.